ஸ்ரீ திருஞான சம்பந்தர் தேவாரம் மூன்றாம் திருமுறை, திருநள்ளாறு. தளிர் இள வளர் ஒளி தனது எழில் தரு திகழ் மலை மகள் குளிர் இள வளர் ஒளி வனமுலை இணை அவை குழவலின் நளிர் இள வளர் ஒளி மருவும் நல்லாரர்தம் நாமமே. மிளிர் இள வளர் எரி இடில் இவை பழுது இலை மெய்மையே. போதமர் தரு புரி குழல் எழில் மழை மகள் பூணணி சீதம் அது அணிதரு முகில் இள வனமுலை செறிதலின் நாதம் அது எழில் ஒரு அனைய நல்லாரர்தம் நாமமே. மீதமது எரியினில் இடில் இவை பழுது இலை மெய்மையே. இட்டு உருமணி அணியினர் புணர் வளர் ஒளி எழில் வடம் கட்டு உரு கதிர் இளவன முளை இணையொடு களவலின் நட்டு உரு செறி வயல் மருவு நல்லாரர் தம் நாமமே. இட்டு உறும் எரியினில் இடில் இவை பழுது இலை மெய்மையே. மைச்சு அணி வரியரி நயனி தொல்மலை மகள் பயன் உரு கச்சு அணி கதிர் இள வனமுலை அவையொடு களவலின் நச்சு அணிமிடர் உடை அடிகள் நல்லாரர்தம் நாமமே.
மெச்சு அணி இரியினில் இடில் இவை பழுது இலை மெய்மையே. பன் இயல் மலை மகள் கதிர் விடு பருமணி அணி நிற கண் இயல் கலசம் அது அண முலை இணையொடு களவலின் நன்னிய குளிர் புனல் புகுதும் நல்லாரதம் நாமமே. பின் இயல் எரியினில் இடில் இவை பழுது இலை மெய்மையே. போது உரு புரிகுழல் மலை மகள் இளவளர் பொன்னணி சூது உரு தளிர் நிறவன முலை அவையொடு துதைதலின் தாது உரு நிறம் உடையடிகள் நல்லாரர்தம் நாமமே. மீதுறும் இரியினில் இடில் இவை பழுது இலை மெய்மையே. கார்மலி நெறி புரி சுரி குழல் மலை மகள் கவின் உரு சீர்மணி தரும் மணி அணி முளை திகழ் ஒடு செறிதலின் தா மணி நகுதலை உடைய நல்லாரதம் நாமமே. ஏர்மலி எரியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. மன்னிய வளர் ஒளி மலை மகள் தளிர் நிறம் மதம் மிகு பொன்னியல் மணி அணி கலசம் அது அணமுளை புணர்தலின் தன் இயல் தசமுகன் நெறிய நல்லாரர் தம் நாமமே. மின் இயல் எரியினில் இதில் இவை பழுது இலை மெய்மையே. காண்முக மயில் இயல் மலை மகள் கதிர்விடு கணமிகு பான்முகம் இயல் பனை இணை முளை துணையொடு பயிரலின் நான்முகன் அரி அறிவு அரிய நல்லாரர் தம் நாமமே. மேல்முக எரியினில் இதில் இவை பழுது இலை மெய்மையே. அத்திர நயனி தொல்மலை மகள் பயனுறும் அதிசய சித்திர மணியணி திகழ்முளை இணையொடு செறிதலின் புத்தரொடு அமணர் பொய் பெயரும் நல்லாரர்தம் நாமமே. மெய்த்திரள் எரியினில் இதில் இவை பழுது இலை மெய்மையே. சிற்றிடை அறிவைதன் வனமுலை இணையொடு செறிதரும் நல்திறம் முருகழு மலநகர் ஞான சம்பந்தன் கோற்றவன் எதிர் இடை எரியினில் இடையிவை கூறிய சொல் தெரி ஒருவதும் அறிபவர் துயர் இளர் துயர் துயரே. சிற்றிடை அறிவை தன் வனமுலை இணையொடு செறிதரும் நல்திறம் ஒரு கழு மலநகர் நல் திறம் ஒரு கழுமலநகர் ஞான சம்பந்தன் கொற்றவன் எதிரிடை எரியினில் இடையிவை கூறிய சொல் தெரி ஒருவதும் அறிபவர் துயர் இளர் துயரே.
சிற்றிடை அறிவைதன் வனமுலை இணையொடு சரிதரும் நல்திறம் உரு கழுமல நகர் ஞான சம்பந்தன் கொற்றவன் எதிர் இடை எரியினில் இடையிவை சொல் தெரி ஒருவதும் அறிபவர் துயர் இலர் தூயரே. திருச்சிற்றம்பலம்.